காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி முப்பத்தி நான்கு. குருவுக்கு குறை இருந்தாலும் ஈஸ்வர பக்தி என்று தனியாக ஒன்று செய்யாமல் குரு பக்தி மட்டுமே பண்ணி கொண்டிருந்தால் போதும் என்று சொல்வதை ஆக்ஷேபித்து ஒன்று சொல்லலாம். ஒருத்தரிடம் பரிபூர்ண பக்தி, இவர் நமக்காக மோட்ச பர்யந்தம் எதுவும் அனுகிரகிப்பார் என்ற நம்பிக்கை எப்போது வரும்? அவரிடம் கொஞ்சம் கூட தோஷமே இல்லாமல் இருக்க வேண்டும். அனந்த கல்யாண குணங்களும் நிரம்பியவராக அவர் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவரிடம்தான் நம் ஹிருதயத்தில் பூர்ணமான பக்தி உண்டாகும். அதே போல அவர் சர்வசக்தராகவும் இருக்க வேண்டும். அப்போதுதான் அவர் நமக்கு எதையும் அனுகிரகிக்க முடியும். மோட்ச பர்யந்தம் எதுவும் தர முடியும் என்ற நம்பிக்கை உண்டாகும். ஈஸ்வரன் இப்படிப்பட்ட தோஷமே இல்லாத அனந்த கல்யாண குணநிலையன், அதோடு சர்வசக்தனும் இகம் பரம் இரண்டிலும் அத்தனையும் அனுகிரகிக்க முடிந்தவன் என்பதில் சந்தேகமில்லை. யாருக்குமே இதில் கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. ஆனால் இம்மாதிரி தோஷம் என்பது கிஞ்சித் கூட இல்லாதவராகவும் நமக்காக எதையும் சாதித்து தரக்கூடிய சர்வசக்தி பொருந்தினவராகவும் இருக்கும் ஒரு குருவை நாம் பெற முடியுமா? என்னதான் மகான் என்றாலும் கோபம் கீபம் இப்படி ஏதோ ஒன்று எதிலேயாவது அவருக்கு ஆசை துவேஷம் என்றெல்லாம் கொஞ்சமாவது இருக்கிற மாதிரி தானே அவர்களும் தெரிகிறார்கள். சர்வசக்தி என்று எடுத்துக்கொண்டாலோ இவர் எதுவும் முடிகிற சர்வசக்தர் என்று காட்டுகிறபடி எந்த குருவாவது இருப்பதாக சொல்ல முடியுமா? அவர்களே போடுகிற பிளான்களில் கூட சிலது நிறைவேறாமல் போவதை பார்க்கிறோம். அவர்களும் தங்கள் காரியங்கள் நடப்பதற்கு ஈஸ்வரனை பிரார்த்தித்து கொண்டு அந்த சக்தியைத்தானே நம்பியிருக்கிறார்கள் என்று கேட்கலாம். இருக்கட்டும், அவர்களும் ஈஸ்வர சக்தியைத்தான் டிபெண்ட் பண்ணி கொண்டிருப்பதாகவும் அவர்களிடமும் கூட தோஷ லேசங்கள் இருப்பதாகவுமே இருக்கட்டும். ஆனால் எங்கும் நிறைந்துள்ள ஈஸ்வரன் அவர்களுக்குள்ளும் இருக்கிறானா இல்லையா? அவர்களையே தோஷரகிதமான சுத்த வஸ்து, உத்தம குணசம்பன்னர், சர்வசக்தி மந்தர் என்று நினைத்து நாம் பக்தி பண்ணினால் நிஜமாகவே அவர்களுக்குள் அப்படி தோஷரகிதமாயும் சுத்தமாயும் கல்யாண குணபூரிதமாயும் சர்வசக்திமயமாகவும் இருக்கிற ஈஸ்வரன் அந்த பக்தியை ஏற்றுக்கொண்டு நமக்கான அனுகிரகத்தை பண்ணாமல் போவானா என்ன? நாயிடத்திலும் நாயை தின்கிறவனிடத்திலும் கூட ஈஸ்வர பாவனை இருந்தால் வாஸ்தவமாகவே அவர்கள் மூலமாகவும் அவன் அருள் செய்வான் என்னும்போது நம்மை விட எவ்வளவோ மடங்கு சுத்தரான நல்ல குணம், ஒழுக்கம், கல்வி முதலியவை நிரம்பியவரான, கருணையும் நம்மை காப்பாற்றும் எண்ணமும் உள்ளவரான, நம்மை விட எவ்வளவோ மடங்கு அனுஷ்டான சக்தி, சாதனா பலம் ஆகியவையும் இவற்றால் பெற்ற அனுகிரக சக்தியும் உடையவரான குருவின் பலம் அவரையே மனசார நம்பிக்கொண்டு கிடக்கிற நமக்கு அனுகிரகம் பண்ணாமல் கூட ஒரு ஈஸ்வரன் இருப்பானா என்ன?